ஆசிரியம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் கணித நுண்ணறிவு சார்ந்த வினாக்களையே வினாவிடை தொகுப்பினூடாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவது வினா, ராஜா கமலுக்கு முன்னரே விளையாட்டு மைதானத்திற்கு வந்த அதேவேளை கமலுக்கு பின்னரே வெளியேறினான். திலீப் கமலுக்கு பின்னரே வந்த அதேவேளை ராஜாவுக்கு முன்னரே மைதானத்திலிருந்து வெளியேறினான். கூடுதலான நேரம் மைதானத்தில் இருந்தவர் யார்? ராஜா, கமல், திலீப். சரியான விடை ராஜா. இரண்டாவது வினா, விஜய் கோபியின் தந்தையாவார். கபிலன் விஜயின் தம்பியாவார். வனிதா கோபியின் ஒரே தங்கையாவாள். வனிதாவிற்கு கபிலன் என்ன உறவு? சித்தப்பா, மாமா, பெரியப்பா. சரியான விடை சித்தப்பா. ஒரு கயிறு இரு சம பகுதிகளாக வெட்டப்பட்டு அவற்றில் ஒரு பகுதி மறுபடியும் 4 சமத்துண்டுகளாக வெட்டப்பட்டது. அத்துண்டுகளின் ஒன்றின் நீளம் 1 மீட்டர் எனின் தொடக்கத்திலிருந்த கயிற்றின் மொத்த நீளம் யாது? 8 மீட்டர், 5 மீட்டர், 4 மீட்டர். சரியான விடை 8 மீட்டர். ரூபா 47 விலையுள்ள ஒரு பயிற்சி புத்தகத்தையும் ரூபா 12.50 விலையுள்ள பேனையையும் வாங்குவதற்கு என்னிடம் ரூபா 50 உள்ளது. மேலும் எவ்வளவு பணம் தேவைப்படும்? ரூபா 9.50, ரூபா 8.50, ரூபா 9.
சரியான விடை 9.50%. ஐந்தாவது வினா, 420 மாம்பழங்கள் 4 பெட்டிகளில் சமமாக அடுக்கப்பட்டன. ஒரு பெட்டியிலுள்ள மாம்பழங்களின் எண்ணிக்கை யாது? 105, 100, 95. சரியான விடை 105 மாம்பழங்கள். ஆறாவது வினா, ஒரு போத்தலில் உள்ள நீரின் கனவளவு 750 மில்லிலீட்டர் ஆகும். இத்தகைய 9 போத்தல்களில் உள்ள நீரின் கனவளவு எவ்வளவு? 6850 மில்லிலீட்டர், 6750 மில்லிலீட்டர், 6650 மில்லிலீட்டர். சரியான விடை 6750 மில்லிலீட்டர். ஏழாவது வினா, ஒரு பணப்பையில் ரூபா 640 பணம் 4 நாணயத்தாள்களாக உள்ளது. அவை: முதலாவது விடை ரூபா 500, ரூபா 100, ரூபா 20 ஆகியன உட்பட 4 நாணயத்தாள்கள் ஆகும். இரண்டாவது விடை ரூபா 500, ரூபா 20 ஆகியன உட்பட 4 நாணயத்தாள்கள். மூன்றாவது விடை ரூபா 500, ரூபா 50, ரூபா 20 ஆகியன உட்பட 4 நாணயத்தாள்கள். சரியான விடை ரூபா 500, ரூபா 100, ரூபா 20 ஆகியன உட்பட 4 நாணயத்தாள்களாகும். எட்டாவது வினா, ஒரு மாம்பழத்தின் விலை ரூபா 25 ஆகும். ஒரு அப்பிள் பழத்தின் விலை ரூபா 40 ஆகும். மாம்பழம், அப்பிள் பழம் ஆகியவற்றில் ஒரு குறித்த எண்ணிக்கையை வாங்குவதற்கு கீதா செலவிட்ட பணம் ரூபா 205 ஆகும். கீதா வாங்கிய மாம்பழங்களின் எண்ணிக்கை யாது? 2, 4, 5.
சரியான விடை 5 மாம்பழங்கள். ஒன்பதாவது வினா, ஒரு பேருந்தில் இருவர் வீதம் அமரத்தக்க 15 பயணி ஆசனங்களும் 6 பயணிகள் அமரத்தக்க ஒரு பயணி ஆசனமும் உள்ளன. அப்பேருந்தில் அமர்ந்து செல்லத்தக்க பயணிகளின் மிகவும் கூடிய எண்ணிக்கை யாது? 21, 36, 42. சரியான விடை 36. பத்தாவது வினா, சங்கர் ஓர் ஏணியின் 4ஆம் படியின் மீது நிற்கின்றான். மேலும் 3 படிகள் ஏறும்போது அவன் ஏணியின் நடுவிலுள்ள படியை வந்து சேருவான். ஏணியிலுள்ள படிகளின் மொத்த எண்ணிக்கை யாது? 10, 13, 14. சரியான விடை 14 படிகள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்தவும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.